Good afternoon sir. மக்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ இப்போ அடுத்த ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு எங்களெல்லாம் அழைச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். We are happy. ஆனால் உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ மனம் திறந்து நிறைய விஷயங்களை பேசுவோம். ரெண்டாவது கிளாஸ் முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது கடைசி அவேர்னஸ்ன்னு சொல்லிட்டாரு. இனிமேல் நான் உங்களை அவேர்னஸ் பேச கூப்பிடவும் மாட்டோம் அப்படின்ட்டாரு. அது ஒரு கஷ்டம்தான். ஆனாலும் எங்களால் இங்கே அதுக்கு என்னென்ன சொல்ல முடியுமோ கண்டிப்பாக நாங்கள் சொல்ல நினைக்கிறோம். நாங்கள் இப்போ இந்த படித்த காலங்கள் வந்து சுமார் 5.5 மாதம் சரியாக வந்து ஜூன் 12ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் போயிடுச்சு. ஸோ சுமார் வந்து நாங்கள் ஒரு 5 மாத காலத்தில் படித்து முடிச்சுட்டு இப்போ வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய யாரையும் வந்து எந்த ஸ்டூடெண்ட்டை கேட்டாலும் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவீங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் பேசின எல்லாரையுமே பார்த்துருப்பீங்க. நான் கான்ட்ராக்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்பயும் அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அந்த பயம் எல்லாருக்கும் இருக்கும், எப்போதும் இருக்கும். ஈவன் எவ்வளோ பெரிய எக்ஸ்போர்ட்டரா இருந்தாலும் அந்த பயம் இருக்கும். அந்த பயம் இருக்கக்கூடியவங்களால மட்டும்தான் இந்த பிஸ்னஸ்ல சஸ்டெயின் பண்ணவும் முடியும், சர்வே பண்ணவும் முடியும். அந்த பயம் இல்லாத யாராலையும் இந்த எந்த ஒரு பிஸ்னஸையுமே பண்ண முடியாது. பிஸ்னஸ்னாலே பயம் இருக்கணும். பிஸ்னஸ்னாலே பயம் இருக்கணும். கடையை திறந்து வச்சிருப்போம், கடையை ஒரு ஆளை போட்டிருப்போம், அந்த ஆள் கடையை ஒழுங்கா திறப்பானா அப்படின்ற பயம் சிந்தனை நமக்குள்ள இருக்கணும். அப்பதான் அவன் வேலை ஒழுங்கா செய்வானா அப்படின்ற மானிட்டர் நம்ம பண்ணுவோம். அப்போ படிக்க வந்த ஒவ்வொருத்தரும் படிச்சு முடிச்ச ஒரு ஒருத்தரும் அந்த பயத்தோட தான் இருப்பாங்க ஒரு ஒரு நாளும் தங்களுடைய வாழ்க்கையில. அப்போ இந்த 5 மாத காலத்துல நாங்க படிச்சு முடிச்ச டிபார்ட்மெண்ட் சில சில நம்பர்ஸ்ல இருக்கும். பட் அதுக்குள்ள உள்ள ஆழங்கள் ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. அதுல உள்ள அனுபவங்கள் நாங்க கத்துக்கிட்டது அவ்வளவு பெருசு, அவ்வளவு பெருசு. எழுதி வச்சது எல்லாத்தையும் திரும்ப திரும்ப ஒரு முறை, 2 முறை, 3 முறை கம்பல்சரி நாங்க பார்க்கணும். அதையெல்லாம் பார்த்தா மட்டும்தான் எங்களுக்கு நாங்க என்ன பண்ணியிருக்கோம், நாங்க இன்னும் எது எதுல எங்களை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதை ரொம்ப தெளிவாகவே எங்களுக்கு சார் ரொம்ப சொல்லி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் தெரிஞ்சும் ஸ்டில் எங்களுக்கு பயம், அவ்வளவு பயம். ஆனா இந்த ஒன் டே ட்ரைனிங்ல மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா வந்து கவரப்படுறாங்க. ஸோ யூடியூப்ல போடுறக்கூடிய வீடியோக்கள்ல என்னென்ன இருக்கும் அப்படின்னா, தம்ப்நெயில் இருக்கும், அதுக்கு பிறகு டைட்டில் இருக்கும். அந்த தம்ப்நெயில் என்ன வச்சிருப்பாங்க அப்படின்னா, ஒரே 6 மாதங்களில் 6 கோடி, 1 மாதங்களில் 3 கோடி, ஒரே ஷிப்மெண்ட்டில் இவ்வளவு சம்பாரிச்சேன் வச்சேன்னு சொல்லி சொல்ல வச்சு அவங்கள சொல்ல வச்சு பேசவும் வைப்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் எந்த இது எடுத்தாலும் சரி. முதலாவது இது எப்படி ஆட் எப்படின்றது ரன் ஆகுது, இந்த யூடியூப் சோசியல் மீடியான்றது எப்படி ரன் ஆகுது அப்படின்னா, யூடியூப்பை பொறுத்தளவுல யூடியூபோட அல்காரிதம் என்ன அப்படின்னா, எந்த சோசியல் மீடியா வந்தாலும் சரி, ஒரு கடைக்கே போறீங்க அப்படின்னா கூட அந்த கடைக்காரன் என்ன நினைப்பாருன்னா, திரும்ப திரும்ப அந்த கடைக்கு நீங்க வரணும்னு தான் எதிர்பார்ப்பார். இல்ல அத்தோட போயிடணும்னு நினைப்பாரா? நினைக்க மாட்டார். திரும்ப திரும்ப அந்த கடைக்கு வரணும்னு நினைப்பார். அதே தான் சோசியல் மீடியாவோட அல்காரிதமும். எவ்வளவு நேரம் நம்ம அந்த சோசியல் மீடியா அக்கௌண்ட்குள்ள ஹோல்டா இருக்குமோ சோசியல் மீடியாவுக்கு நம்மளோட இன்டர்நெட் மூலமா வருமானம். ரெண்டாவது, எங்களுடைய வெப்சைட் சர்வர்ல இவ்வளோ டிராஃபிக் ஜென்ரேட் ஆகுது, அதனால நாங்கள் லாங் டைம் எங்களால வந்து ஆட்ஸ் ஷோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாக்காரன் என்ன செய்வான் அப்படின்னா, வெளியில உள்ள தேர்ட் பார்ட்டி கம்பெனிக்காரன்ட்ட காசு வாங்குவோம். அப்போ யூடியூப்குள்ளேயும் இன்ஸ்டாகிராம்குள்ளேயும் ஈவன் ஃபேஸ்புக்குள்ளேயும் போட்டிகள் இருக்கு. அப்ப யார் அதிகமான நேரம் டிராஃபிக் ஜென்ரேட் பண்றாங்க, யார் வரக்கூடிய கிளைண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்றாங்கன்றதுல பெரிய போட்டி இருக்கு. அப்படி இருக்கும்போது யூடியூப் என்ன, யூடியூப் அது வந்து யூடியூப் ஆகட்டும் சோசியல் மீடியா எதுக்குமே இது உண்மையா பொய்யான்றதெல்லாம் தெரியாது. ஜஸ்ட் அது ஒரு ஆட்டோமேட்டட் மெக்கானிசம், அவ்வளவுதான். அதுக்கு லாங்கர் டைம் மக்கள் பார்க்கணும். மக்கள் பார்க்கணும்னா மக்கள் டெம்ட் ஆகணும். இப்ப இந்த வீடியோ சாரோட வீடியோல நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், லைவ் செஷன்ல நீங்க பாத்துட்டு இருக்க, நீங்க இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோவும் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே 150, 160, 200 தான் மேக்ஸிமம் போயிருக்கும். ஏன்னா டெம்டேஷனான கண்டென்ட் இதுக்குள்ள இல்ல. அப்ப யூடியூப் சஜஸ்ட் பண்ணாது. இதே ஒரே மாசத்துல 1 கோடி ரூபா சம்பாரிச்சேன், ரெண்டே மாசத்துல 2 கோடி ரூபா சம்பாரிச்சேன், என் வாழ்நாள் பூரா கடனை அடைச்சிட்டேன்னு சொல்ற வீடியோ 3 மணி நேரம் வீடியோ இருக்கும். அதை நீங்க பாத்தீங்கன்னா 1 மில்லியன் வியூஸ் போயிருக்கும். அப்போ 1 மில்லியன் வியூஸ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு 10 லட்சம் பேர் அந்த வீடியோவை பாத்துருக்காங்கன்னு அர்த்தம். ஆவரேஜா பாத்துருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு ஒரு வீடியோக்கு ஏற்ற மாதிரி ஆவரேஜ் வியூ டியூரேஷன்ன்றது மாறுபடும். ஒரு மணி நேரம் வீடியோ அப்படின்னா அதுக்கு ஒரு மாதிரி டைம் டியூரேஷன் வரும். ஒரு 10 நிமிஷம் வீடியோ அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைம் டியூரேஷன் வரும். அப்போ ஒன்னு ஒண்ணுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஒரு 10 நிமிஷம் வீடியோ அப்படின்னா மினிமம் 3 நிமிஷம் 4 நிமிஷம் நீங்க ஃபுல்லா பாத்துருக்கணும். அதிகமான மக்கள் அதை பார்த்துருக்கணும். அப்பதான் அது வந்து ஒரு வியூவாவே கவுண்ட் பண்ணும். ஒரு 1 நிமிஷம் வீடியோனா 15ல இருந்து 20, 30, 25 செகண்ட் ஒரு வீடியோவை பாக்குறவங்க அதிகமான மக்கள் பார்க்கணும். 100 பேர்ல ஒரு 80 பேர் பார்த்தாதான் 80% வந்து அது காட்டும். அப்ப 20 பேர் போயிருப்பாங்க, ஆனா 80 பேர் பார்த்துக்கணும். அந்த மாதிரி அப்பதான் அந்த வீடியோ எல்லாத்தையும் கொண்டே காட்டும். இது நல்ல விஷயத்துக்கு செயல்பட்டா வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா முழுக்க முழுக்க பண்றது எல்லாமே ஃப்ராட் வேலை. 99 ரூபா கொடுத்து 999 ரூபா கொடுத்து அந்த 999 ரூபா விட்டுறாங்களா? இல்ல. அதுக்கு பிறகு 3 லட்சம் கட்டுங்க, அதுக்கு அடுத்து ஒரு 15,000 மட்டும் கட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் எடுத்து தர்றோம், அது பண்ணி தர்றோம், இது பண்ணி தர்றோன்ட்டு உங்கள்ட்ட இருந்து காசு உருவுறது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கம். முழுக்க முழுக்க அதுதான் அவங்களுடைய நோக்கம். அப்படி நோக்கம் இல்லாம சரி அப்படி போறீங்களா, அப்படி போகக்கூடிய மக்கள்கிட்ட பல கேள்விகள் கேட்கிறேன். என்ன இதுக்கு முன்னாடி அவங்க செஞ்சிருக்காங்க, அப்படி செஞ்சவங்களோட கேஸ் ஸ்டடிஸ் எங்க, அவங்க செஞ்சவங்களோட ரியல் டைம் எக்ஸாம்பிள் எங்க, ஒரு வீடியோஸ் எங்க, ஒரு கான்டாக்ட் நம்பர் எங்க, அவங்கள்ட்ட பிளெக்சிபிளா பேச முடியுமா, அதை அவங்க கேட்கறாங்களா, நம்ம கேட்டா பேச முடியுமா, அவங்களால யாராவது கேட்கறாங்களா? இல்ல.
முதல்ல இந்த எக்ஸ்போர்ட் பிசினஸ் பார்க்கக்கூடிய எத்தனை பேருக்கு இந்த எக்ஸ்போர்ட் பிசினஸ் எப்படி ஒர்க் ஆகுது, இதுல என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. இதை ட்ரைனிங் நடத்துறாங்க பாருங்க, அவங்களுக்குமே தெரியாது. சார் கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, என்னென்ன டிபார்ட்மெண்ட் கூட அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டை தெரிஞ்சா அவங்க சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்களால சம்பாதிக்க முடியாம இருக்கிறதுனாலதான் சரி ஓகே இது ரொம்ப ஈஸியா இருக்கு, மக்களை ஏமாத்துற பிசினஸ் ஈஸியா இருக்கு. ஆக்சுவலா இன்னைக்கு மக்களை ஏமாத்தக்கூடியது பிசினஸ். மக்களை ஏமாற்றக்கூடியது பிசினஸா இருக்கிறதுனாலதான் யூடியூப் ஆகட்டும் சோசியல் மீடியா ஆகட்டும் மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது ஃபேக் பிளாட்ஃபார்ம். அது வந்து மக்களை ரொம்ப அழகா பயன்படுத்திக்கிறாங்க. இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து காசு திட்டுறது ரொம்ப ஈஸி. அதுக்கு லீகல் ப்ரொசீஜருக்கு ஆள் வச்சிருக்காங்க, லீகலுக்கு லாயர் வச்சிருப்பாங்க. இந்த பிசினஸ் பண்ற எல்லாருமே கூட ஒரு லாயர் வச்சிருப்பாங்க. இது எப்படி லூப் ஹோல்ஸ் என்ன, இந்தியன்ல உள்ள லால உள்ள லூப் ஹோல்ஸ் என்ன, எல்லாத்தையும் எப்படி ஓவர் கம்பெனி வெளியே வரலாம் அப்படின்றத ரொம்ப ஈஸியா அவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் அதை அவங்க திரும்ப திரும்ப வேற ஒரு வேற ஒரு பேர்ல போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு வந்து மக்கள் வந்து இன்னைக்கு ஏமாற்றப்படக்கூடியதுக்கான காரணம் மக்களுடைய அறியாமை தான். நம்ம எதையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. பட் நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த ஒரு நீங்க நாலேஜ் கத்துக்க போறீங்கனாலும் கூட ஒரு நாள் 2 நாள் ஈவன் ஒரு மாசம் கூட உங்களுக்கு போதாது. ஒரு டிகிரி படிக்கிறீங்க, மினிமம் 3 வருஷம் படிக்கிறாங்களா இல்லையா? 3 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு வந்தவனால ஒரு எலக்ட்ரிக்கல் ஒயரிங் பண்ண முடியல, ஒரு சுவிட்ச் பாக்ஸ்ல ஒரு சுவிட்ச் கனெக்ஷன் போட தெரியல. வீட்டுல இருக்க காரி துப்புவாங்க, 3 வருஷம் எலக்ட்ரிக்கல் படிச்சிருக்கேன், பேரு பெருசா இன்ஜினியர் சொல்ற, 5 வருஷம் படிச்சிருக்கேன், ஆனா தெரியல. டாக்டர் முடிக்கிறவங்களுக்கு என்ன செய்யறாங்க, டாக்டர் முடிச்சோன்னா அடுத்த 1 இயர் என்ன பண்றாங்க, இன்டர்ன்ஷிப்னு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு போனாதான் சர்டிபிகேட்டே கொடுப்பாங்க. கம்பல்சரி இன்டர்ன்ஷிப் பண்ணணும். எல்லாத்துக்குமே சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. நீங்க படிச்சு நீங்க வெளிநாட்டுல முகம் தெரியாது, அவன்கிட்ட பேச தெரியாது, அவன் என்ன லாங்குவேஜ் பேசுவான் அதுவும் தெரியாது. உலகத்துல எத்தனை லாங்குவேஜஸ் இருக்கு, ஒரு ஒரு நாட்டுல ஒரு ஒரு லாங்குவேஜ் பேசுவான். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம இங்க நாங்க ஒரு லாங்குவேஜ் பேசுவோம், சார் ஒரு லாங்குவேஜ் பேசுவார், எல்லாரும் ஒரு ஒரு லாங்குவேஜ் பேசுவோம். அதுலயே நிறைய வார்த்தைகள் மாறுபடும். சோசியல் மீடியாவை பொறுத்தளவுல கூகுள போயிட்டாலே என்ன வார்த்தை போடுறோன்றது ரொம்ப முக்கியம். ஐ போடுற இடத்துல ஓ போட்டா வராது, ரிசல்ட் காட்டாது, கம்பெனி நேமே வேற மாதிரி காட்டும். அப்ப என்ன வார்த்தை போடணும், அந்த வார்த்தையை எப்படி தேடணும், இதை பத்தி யாராவது சொல்லி தர்றாங்களா? அந்த ஒன் டே ட்ரைனிங் செஷன்ல சொல்லி தர்றாங்களா? வெறும் வார்த்தையை நம்பி வாழ்க்கையை இழந்தவங்க இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வார்த்தையை நம்பி வாழ்க்கையை இழந்தவங்க இருக்காங்க. பெரும்பாடு மக்களுடைய மனநிலையை ரொம்ப ஈஸியா பயன்படுத்திக்கிறாங்க. இன்னைக்கும் நாங்க வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோஸ் சாருக்கு அனுப்பி நான் கேட்பேன், சார் இது என்ன சார்னு சொல்லும்போது, சார் இவர் ஒரு ஃப்ராட் சார், ரொம்ப காலமா இருக்கார் சார் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவரோட ஹிஸ்டரியை பார்க்கும்போது ஒரு பேப்பர் எடுத்து புக் எடுத்து படிக்கிறது, இந்த ஊருக்கு இது ஏற்றுமதி ஆகுது, அந்த ஊருக்கு அது ஏற்றுமதி ஆகுது, இவ்வளவுதான் இவரோட வேலை. அதுதான். நீங்க கிளாஸ்ல போய் உட்காந்தாலும் 3000 ரூபாய்க்கு அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். என்ன கேள்வி கேட்டேன்? சார் உங்கள்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது எக்ஸ்போர்ட் பண்றாங்களா? சரி அதெல்லாம் விடுங்க, நீங்க எக்ஸ்போர்ட் பண்ற கம்பெனி கொடுங்க, நான் அது பண்ணிட்டு இருக்கேன் இது பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. உங்களுடைய கம்பெனியோட ப்ரொஃபைல் மட்டும் கொடுங்கன்னு கேட்டேன். அத்தோட என்ன பிளாக் பண்ணிட்டாரு.
பிளாக் பண்ணிட்டார். அப்போ மக்கள் இவரோட டார்கெட் நான் இல்லை. இப்ப இவரோட அடிப்படையில நான் டார்கெட் இல்லை. ஃபர்ஸ்ட் என்கிட்ட என்ன உருவ முடியுமான்னு பார்த்தாரு. 3000 கடன் கட்டி பணம் கட்டி வர சொன்னாரு. நான் என்னால அது சில கேள்விகள் கேள்வி கேட்கறான், எனக்கு ஏதோ தெரியும் போல இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அடிப்படையில மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் எங்க போகணும்னாலும் ஷார்ட் டைம்ல பணக்காரன் ஆயிடலாம், ஷார்ட் டைம்ல ஒரு பிசினஸை பத்தி படிச்சிடலாம் நினைக்கிறீங்க, அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. ரொம்ப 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 ஆபத்து. 5 மாசம் படிச்ச இங்க ஒரு ஒருத்தரும் பயப்படுறோம். ஒரு வாரத்துல ஒரு நாள்ல எப்படி படிச்சுட்டு எப்படி உங்களால எக்ஸ்போர்ட் பண்ணிட முடியும்னு நீங்க நம்புறீங்க. உங்க பக்கத்து தெருவில் இருக்கிறவங்க ஒரு கடைக்காரன் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் உள்ள போனீங்கன்னா என்ன என்ன ட்ரெஸ் கோட் போட்டு வரன்றதை பார்த்து தான் உங்களுக்கு மரியாதையே கொடுப்பான். நம்ம என்ன ட்ரெஸ் கோட்ல போறோம், பிச்சைக்கார வேஷத்தை போறோம்னா வெளியே அனுப்பிடுவான். ட்ரெஸ் கோட் முக்கியம். எதனா ஒரு ஒன் டே ட்ரைனிங் செஷன்ல ட்ரெஸ் கோடை பத்தி பேசியிருக்காங்களா? இல்ல எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? எப்படி மெயில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஃபர்ஸ்ட் மெயில பத்தி பேசியிருக்காங்களா? அதுவும் பேசல. எப்படி சேட் பண்ணணும் அதுவும் பேசல. சார் லாங்குவேஜ் பிரச்சனை வருமா, எப்படி சார் நான் அதை ஃபைன் பண்றது, அதுவும் சொல்லி தரல, அதுவும் சொல்லல. என்ன பிரச்சனை இதெல்லாம் எதை பத்தியுமே சொல்லாம வெறுமனே ஒரே நாள்ல நான் நிறைய நிறைய ட்ரைனிங் செஷன் கால் பண்ணி கேட்கும்போது ஒன் டே செஷன் நான் எல்லாம் சொல்லிடுவோம், எல்லாத்தையும் சொல்லிடுவோம். நான் தான் உங்கள்கிட்ட கேட்டேன், ஒன் டே செஷன்ல என்ன சார் சொல்லுவீங்க? எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க? கொஞ்ச நேரம் அடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு கால் பண்றேன், ஃபோன் எடுக்கல, கிழிஞ்சு போச்சு. இவங்களை நம்பி நான் எக்ஸ்போர்ட்ல இறங்கினா என்ன ஆகுறது? அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு ஏதோ ஒரு டீட்டெயில் கேட்கறதுக்காக ஃபோன் பண்றேன், ஃபோன் எடுக்கல. இப்படி ஷிப்மெண்ட்காக நிற்பேன், எதனா ஒரு பிரச்சனை நிற்கும், என்ன பண்ணுவாங்க, என்ன இது பண்ணிடுவாங்க. என்ன யாருன்னு தெரியாது, நான் எங்க இருக்கேன்னு தெரியாது, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், அவங்க என்ன பண்றாங்க அதுவும் சொல்லல, அவங்க எந்த நேரம் ஃப்ரீயா இருப்பாங்க அதை பத்தியும் பேசல, எதை பத்தியும் பேசாம ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் பண்ணிடுவோம். பணத்தை மட்டும் நீங்க கட்டுங்க போதும், பணத்தை மட்டும் கட்டுங்க, நாங்க வந்து எடுத்து பேங்க்ல போட்டுட்டு போயிடுறோம். ஸோ மக்கள் இதை பார்க்கக்கூடிய மக்கள் எந்த வித அடிப்படை அறிவும் இல்லாம ஒருவேளை நீங்க எக்ஸ்போர்ட்குள்ள வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றதான் நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா இங்க நான் பின் பண்ணிருக்கேன் போட்டோவா. எக்ஸ்போர்ட் ஒரு ஒரு லெட்டருக்கும் நான் வந்து எழுதிருக்கேன். இ ஃபார் எக்ஸ்ப்ளாய்ட். நீங்க சுரண்டப்படுவீங்க. எப்படி இப்படிலாம் சுரண்டப்படுவீங்க? யார் யாரால சுரண்டப்படுவீங்க? பையரால சுரண்டப்படுவீங்க, சப்ளையரால சுரண்டப்படுவீங்க, ஒரு மேனுஃபேக்சரால சுரண்டப்படுவீங்க, ஷிப்பிங் ஏஜென்டால சுரண்டப்படுவீங்க, ஒரு பேங்கரால சுரண்டப்படுவீங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் சுரண்டல் தான். அது இல்லாம டெம்டேஷன், உங்களுக்கு ஆகக்கூடிய டெம்டால நீங்க சுரண்டப்படுவீங்க. எக்ஸ்க்ளூட், நீங்க விளக்கப்படுவீங்க. எங்க இருந்து விளக்கப்படுவீங்க?
முதலாவது உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண தெரியல, ரொம்ப நாளா இப்படி காலத்தை ஓட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா முதலாவது குடும்பத்துல இருந்து நம்ம விளக்குவாங்க. குடும்பத்துல இருந்தே நம்ம வேற ஆகும். குடும்பத்துல இருந்தா முதல்ல விளக்கப்படுவோம், அப்படியே ஒப்பேத்திக்கிட்டு இருக்காங்க, இவன் சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்னு. அப்புறம் மேனுஃபேக்சர் சப்ளையரை தேடி போவீங்க. சப்ளையர்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. அப்போ ஓரங்கட்டுவார் உங்களை, ஓரங்கட்டி வைப்பார், இவர் இவ்வளவுதான் அப்படின்ட்டு. அடுத்து தண்டனை. என்ன மாதிரியான தண்டனைகள்லாம் வரும்? P for punishment. என்ன மாதிரியான தண்டனைகள் வரும் அப்படின்னா, ஒரு சப்ளையர் ஆகட்டும், இல்ல ஒரு மேனுஃபேக்சர் ஆகட்டும், ஒரு பையர் ஆகட்டும், ஈவன் ஏன் ஒரு பேங்கர் ஆகட்டும், எப்போ என்ன பிரச்சனை வரும்னு தெரியாது. இதை பத்தின அடிப்படை அறிவு இல்லாம நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்றதால நம்ம தண்டனை பரப்பக்கூடிய மிகப்பெரிய இடம் எது அப்படின்னா பிரைசிங். அந்த பிரைசிங்ல மாட்டுவீங்க பாருங்க, ஐயோயோ லைஃபே வெறுத்துட்டு ஓடிடலாம் அப்படின்னு தோணும். பிசினஸே தொலைச்சிருவோம், வாழ்க்கையவே பிசினஸே கிடையாது, அப்படி போனவங்களா இருக்காங்க. இந்த one day training session attend பண்ணா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க மனசுக்குள்ள ஒரு அதீத நம்பிக்கை வரும். அதுதான் அந்த ஓவர் கான்பிடன்ஸ். அந்த ஓவர் கான்பிடன்ஸ் உங்களை ஒட்டுமொத்தமா ஒரேடியா இந்த பிசினஸ்ல இருந்தே தொலைச்சிரும், காணாம ஆக்கிரும். அதுக்கு பிறகு ரெஸ்ட்ரிக்ட், நீங்க கட்டுப்படுத்தப்படுவீங்க. எப்படி கட்டுப்படுத்தப்படுவீங்க? உங்களோட குடும்பத்துல முதலாவது நீங்க கட்டுப்படுத்தப்படுவீங்க. இதைத்தான் நீ செய்யணும், ஒழுங்கா வேலைக்கு போயிரு, இந்த பிசினஸ் பண்றேன் அதை பண்றேன் நீ பண்ணி கிழிச்சதெல்லாம் போதும், ஒழுங்கா ஓடி போயிருன்றான். எந்த எக்ஸ்போர்ட்ஸ், எந்த ஒன் டே ட்ரைனிங் செஷன்ல பணம் சம்பாதிக்கிறத பத்தி சொல்லித்தரேன்னு கூப்பிடுறாங்களோ, யாராவது மக்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்க சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்காங்களா என்னைக்காவது? மக்களுடைய பிசினஸ்ல மக்களோட நம்பிக்கையை சம்பாதிக்கணும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ஒரு வார்த்தை சத்தியமா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த வேலையை அவங்க உங்கள்கிட்ட செய்யறாங்க, அவங்க உங்கள்கிட்ட நம்பிக்கையை சம்பாதிக்கிறாங்க. நான் உன்னை சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆக்கிருவேன் அப்படின்னு. ஆனா நான் எப்படா சம்பாதிக்கிறேன்னு கேட்டா சொல்ல மாட்டேன். ஏன்னா அவனுக்கே தெரியாது. அவனுக்கு என்ன தெரியும்னா உங்களை எப்படி ஏமாத்தி சம்பாதிக்கணும்னு தான் தெரியும். பிஸ் எக்ஸ்போர்ட் எப்படி பண்ணணும்னு தெரியாது. அடுத்து கடைசியா டைம் டிலே. இந்த எக்ஸ்போர்ட்ல டைம் டிலே மட்டும் நடந்துச்சு அப்படின்னா முடிஞ்சு உங்க சோழி. அது ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டே இந்த விட்டுரும் உங்களை. அது ஒரு மேனுஃபேக்சர் ஆகட்டும், சப்ளையர் ஆகட்டும், அதே போல ஒரு ஷிப்பிங் ஏஜென்ட் ஆகட்டும், உங்களுக்கு எல்லாமே டைம் தான். ஒரு டைமுக்கு கரெக்டான டாக்குமெண்ட், கரெக்டான ஷிப்பிங் ஏஜென்ட் கையில இருக்கணும். அது நேரம் தவறவே கூடாது. அந்த டாக்குமெண்ட் இல்லைன்னா அந்த ஷிப்மெண்ட் அங்க நின்றும். ஒரு டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஹால்டிங் ஃபீஸ், ஹால்டிங் ஃபைன் ஒன்று போடுவாங்க. ஒரு கப்பல், ஒரு கண்டெய்னர் ஃபுல்லா லோடு வந்து நம்மளோட டாக்குமெண்ட் இல்லாம கண்டெய்னர் இத்தனை நாளைக்கு நிக்குது அப்படின்னா அது அதுக்குன்னு தனித்தனியா வாடகை கொடுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கு. இதை பத்தி எல்லாம் எதை பத்தியுமே தெரியாம மக்கள் போய் மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுறாங்க. இதே எக்ஸ்போர்ட்னால உயிரிழந்தவங்களும் இருக்காங்க. எங்களுடைய முன்னாடி லைவ் செஷன்லயே கேஸ் ஸ்டடி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நான் மிரண்டேன். அந்த பயம் இப்போ வரைக்கும் இருக்கு, எப்போதுமே இருக்கும். அந்த பயம் இருந்தா மட்டும்தான், சார் அடிக்கிறதா சொல்லுவார், உங்களுக்கு அந்த பயம் இருந்தா மட்டும்தான் அந்த ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கவனிச்சு செய்வீங்க. எதனா ஒரு தப்புனா நோட்டு எடுத்து பிரிச்சு பார்ப்பீங்க, அந்த தப்பு நடந்துருமோ அப்படின்ட்டு.
அந்த பயத்தோட இருந்தா மட்டும்தான் இந்த பிசினஸ்ல சர்வைவ் ஆக முடியும். அதுக்கு பிறகுதான் சஸ்டெயின் ஆக முடியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் ஒண்ணு ஒண்ணு போக முடியும். எடுத்த உடனே ஒரே அடியெல்லாம் மேல போயிட முடியாது. ஸோ இது வரைக்கும் படிச்சிருக்கு இத்தனை பேர்கிட்ட எத்தனையோ பேர் கேட்டிருக்காங்க, சார் இதுல என்னதான் சார் அப்படி சம்பாதிக்க முடியும், எவ்வளவுதான் சார் ப்ராஃபிட் வைக்கிறதுன்னு கேட்டா இப்போ வரைக்கும் எங்கள்கிட்ட ப்ராஃபிட் பத்தி பேசவே இல்லை, இப்ப வரைக்கும் பேசல. அது வச்சுக்கலாம் சார், அதுக்கு சில வழிகள் சொல்லியிருக்காரு, அதை நாங்க ஃபாலோ பண்ணுவோம். ஆனா இவ்வளவு நான் சம்பாரிச்சேன், என் ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளவு சம்பாரிச்சாங்க, அதுதான் நோட் the point. N students இவ்வளவு சம்பாரிச்சாங்க, நான் இவ்வளவு சம்பாரிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாரு. ஒரு மோட்டிவேஷன் கூட அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேறாரு. ஏன்னா இந்த டெம்டேஷன்ன்றது எப்போ மனசுக்குள்ள இருந்து வெளியே வரும்ன்றது தெரியாது. அது அது தெரியாத வரைக்கும் நல்லது. அப்ப அந்த பயத்தோடே ஓடுவோம், சம்பாதிச்சிடும் நம்ம சம்பாரிச்சிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறார். He is a good mentor. நாங்க தான் வந்து நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் இப்படி ஒரு மென்டார் கிடைக்கிறது. So thank you so much, thank you so much sir. அதே போல மக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானம் தேவை, பொறுமை தேவை, நிறைய ஆலோசனை தேவை, நிறைய கேள்விகள் கேட்கணும். எங்க உங்களுக்கு நல்ல உங்களுக்கு லைஃப் ரிசல்ட் ஓரியன்டான விஷயங்கள், நம்பிக்கைகள் உங்களுக்கு பிறக்குதோ அங்க மட்டும்தான் எந்த விஷயத்தையும் நீங்க வந்து செய்ய முடியும். ஸோ அதான் நான் கடைசியா சொல்ல நினைக்கிறேன். அதையும் தாண்டி நான் அப்படிதான் பண்ணுவேன்னு நினைச்சீங்க, ஒன் டே செஷன் தான் போகணும்னு நினைச்சீங்கன்னா மேல சில விஷயம் எழுதி போட்டிருக்கேன், அதனால திரும்ப ஒரு முறை பாத்துங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி போயிடுவீங்க நான் மேல சொன்ன மாதிரி. ஸோ அதனால மக்கள் அப்படி போகக்கூடாது அப்படின்றத நானும் விரும்புறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மக்கள் தங்களை சரி செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.